மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவிப்புகள் எல்லாம் இளைஞர்களையும் இந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தையும் இலக்காக வைத்து இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருப்பது அடுத்த தலைமுறையை நோக்கி நாம் சிறப்பான பயணத்தை தொடர வேண்டும் என்ற எண்ணத்திலே என்பதை மனதில் கொண்டு அவருடைய அறிவிப்புகளை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். இன்னும் ஒசூரை பொறுத்தவரை விமான நிலையம் வேண்டும் என்பது தொடர்ந்து வைக்கப்படுகிற கோரிக்கை. பெங்களூர் அவ்வளவு வளர்ந்திருக்கும் பொழுது ஒசூரை தமிழகத்திலே நாம் முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தால் பெங்களூருக்கு இணையாக hosur வளரும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை தெரிந்து கொண்டுதான் ஒசூரிலே விமான நிலையம் வரக்கூடாது என்று ஒரு சிலர் பல ஆண்டுகளாக ஏதாவது காரணத்தை சொல்லி அதை தடுத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒசூரிலே 2000 ஏக்கரிலே விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருப்பது தமிழகத்தினுடைய அந்த களவான 1 ட்ரில்லியன் US dollar எக்கனாமியை நோக்கி பயணிக்கின்ற அந்த பாதையிலே ஒரு பெரிய மைல்கல்லாக நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே அதை நான் மனதார வரவேற்கின்றேன். இன்றைக்கு kongu மண்டலத்தில் இருக்கிற பல தொழிலை சார்ந்தவர்களும் பெங்களூர் வழியாகத்தான் வெளிநாடுகளுக்கு பயணிக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒசூரிலிருந்து பயணிப்பார்கள் என்று சொன்னால் இன்னும் வசதியாக இருக்கும், குறைந்த நேரத்தில் செல்ல முடியும், நம்முடைய பொருளாதாரமும் வளரும். ஆனால் விமான நிலையம் அமைக்கின்ற இடம் பெங்களூரை ஒட்டி செல்லாமல் ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் நடுவிலே இந்த பகுதியிலே வந்தது என்று சொன்னால் இன்னும் வசதியாக இருக்கும் என்ற கருத்தையும் இந்த நேரத்திலே நான் வைக்க விரும்புகிறேன். அதே போல நூலகம், அறிவை வளர்ப்பது ஒன்றுதான் அடுத்த சமுதாயத்தை ஒழுக்கமானவராக வளர்ப்பதற்கான ஒரு வழியாக இருக்கும். அப்படி சென்னையிலே உலகத்தரம் வாய்ந்த நூலகம், மதுரையிலே உலகத்தரம் வாய்ந்த நூலகம், கோயம்புத்தூரிலே உலகத்தரம் வாய்ந்த நூலகம், இப்போது திருச்சியிலே தமிழகத்தினுடைய பகுதிகளை இன்றைக்கு 4 இடங்களிலே இப்படிப்பட்ட நூலகங்களை அமைத்து மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அண்ணா நூலகமாக இருந்தாலும், மதுரை நூலகமாக இருந்தாலும் கலைஞர் நூலகமாக இருந்தாலும் இன்றைக்கு லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்துகிறார்கள் என்று அன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் விளக்கமாக எடுத்துச் சொன்னார். அதனால் கோயம்புத்தூர் வருகிற நூலகமும் திருச்சியில் வருகிற நூலகமும் இன்னும் பல லட்சம் மாணவர்களுக்கு பல லட்சம் மக்களுக்கு அது பயன்படும் என்ற அந்த கருத்தை மீண்டும் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி, மாண்புமிகு முதலமைச்சருடைய இந்த இரண்டு அறிவிப்புகளும் முத்தாய்ப்பான அறிவிப்புகள் என்பதை மீண்டும் சொல்லி அதை மனதார வரவேற்று அமர்கின்றேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.